வணக்கம் வணக்கம் அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss season 9 Tamil இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு ப்ரொமோ 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னங்க 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றீங்களா? என்ன பண்றது, கண்டென்ட்டுக்கு பஞ்சம். திருப்பியும் ப்ரொமோவதி ப்ரொமோகர் இந்த ரெண்டு பேர் தான் உள்ள வந்திருக்காங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட இந்த பிக் பாஸ் வந்து 120 ப்ரொமோ வந்திருக்கும். அதில் 100 ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோவதியும் ப்ரொமோகரும் தான் வருகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நானும் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு பர்சனாக இதை வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ என்ன இந்த லைவ்ல என்ன இருக்கு, என்ன வேணும் உனக்கு, கொட்டி கொட்டி கேடக்கு அப்படின்ற மாதிரி இந்த சீசனுடைய கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து பயங்கரமா இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டேய் போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்னா அது இந்த கண்டென்ட் தான் அப்படின்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பியும் இந்த சக்காலத்தி சண்டையா, திருப்பியும் இந்த சக்காலத்தி சண்டையா, வேகுது சக்காலத்தி சண்டையா. ஐயோ முருகா, அவன் கம்பதினி யாருக்கிட்ட பேசுனா எங்களுக்கு என்ன, இது ஒரு கண்டென்ட்னு சொல்லிட்டு துஷார் கூட இருக்கும்போது அப்படி பண்ணாடா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கமருதீன் வந்து இப்போ அந்த கண்டென்ட்டை வந்து பண்றாடா. நான் ஃப்ரெண்டா தான்டா இருக்கேன். நான் 12 மணிக்கே இந்த ப்ரோவை பார்த்துட்டேன். விரக்தியில ஒரு 10 நிமிஷம் அழுதேன் உட்கார்ந்து. அட போங்கடா, இதெல்லாம் மங்கி ஒண்ணு காட்டுது, அந்த இடம் வரவே மாட்டேங்குது தருணு. இந்த சைட்ல கமெண்டே படிக்க முடியல என்னால. என்ன எவ்வளவு பிரச்சனைன்னு தெரியல. ஒரு குரங்கு வந்து சுத்தியலோட நிக்குது, சம்திங் வென்ட் ராங்குன்ட்டு. ஐயோ முருகா, யாருடா நீங்க? சோ அரோரா அப்படின்றவ துஷார் போய் இது பண்ணிட்டு இருந்தா. கமருதீன் கூட நல்லா பேசுறா, இப்படி தடவுறா, தொடைய தடவுறா, எல்லாம் இருக்கு. சரியா? நீ அவகிட்ட எதுக்கு பார்வதி அப்படி சொல்ற? அவ பேசுறா இல்ல பாய போட்டு படுக்கிறா, உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க பாருங்களேன், பேஸ்லெஸ்ஸான ஒரு ப்ரொமோங்க. பேஸ்லெஸ்ஸான ஒரு ப்ரொமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ப்ரொமோ.
ஐயா,
கண்டஸ்டண்டா நீங்க நினைக்கும் போது அது என்ன ஒரு ஃபீலிங்?
மீண்டும் ஒரு முறை இந்த ஆட்டத்தை
கண்டஸ்டன்ட் நினைக்கும் போது எதுக்கு உங்களுக்கு ஃபீலிங்? அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஃபீலிங் தேவையா? காசிப்ஸு கூசிப்ஸுன்ட்டு. என்னன்னா உள்ள இருக்கும்போது கமருதீன் யாரு கூட போனா இவங்களுக்கு என்ன, அவன் என்ன பண்ணிட்டான் இது வரைக்கும் வந்துட்டு அரோரா தப்பானவ அப்படிங்கிறத ஏன் சொன்னா எங்களுக்கு தெரியாதா? இப்போ அரோரா மோசமானவன்னு எங்களுக்கு தெரியாதா? இந்த அம்மா சொல்லிதான் தெரியுமா? அது எங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி திவாகரை விட்டு கொடுக்கலையா? அம்மா போட்டு பொழந்துட்டு இருக்கா திவாகர். நீங்க என்ன டிஜோ கர்விக் என்னையா நீங்க? அப்படிலாம் கிடையாது. அது ஒரு இஷ்யூ இருக்கு அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அண்ணேங்கிற பேர்ல நான் அவரை ஜோலியை முடிக்கணும்னு சொல்லி தான் வச்சு விட்டு எல்லாம் இங்க கேம் தான் ஆட வந்திருக்காங்க. நீங்க வேற பேசாம இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது சரியா? அப்புறம் தப்பா போயிடும் பாத்துக்கோங்க. எல்லாரும் இங்க கேம் தான் ஆட வந்திருக்காங்க. All task 60 days finished, B Bav no content. எதுக்கு 60 டேஸ்? சரி இப்போ போய் பார்ப்போமா? வாங்க ப்ரொமோக்குள்ள போவோம். சத்யா,
அதுல இவங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க.
துஷார், கமருதீன், அரோரா ஆரம்பத்துல இருந்தே அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க.
துஷார் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு கோல்டு வேணும். உடனே
துஷார் போனப்புறம் அவங்களுக்கு ஒரு ஹோல்டு வேணும்.
கமருதீனை வந்து இது பண்ணி அவங்க சைடு வச்சுக்கிறாங்க.
உடனே கமருதீன் இழுத்துக்கிட்டாங்க.
திவாகர் முக்கியமா கமருதீன் முக்கியமான்னு கேக்குறாங்க. நீ ஆல்ரெடி பட்டாவ
திவாகர் முக்கியமா கமருதீன் முக்கியமா ஏன்ட்ட கேட்கறாங்க.
துஷார் கிட்ட போன,
நீ ஆல்ரெடி பட்டாவை துஷார் கிட்ட போட்ட,
நீ கமருதீன் உன் ஃப்ரெண்டுன்னு நீ சொல்ற.
ஃப்ரெண்டுன்ட்ட கமருதீன்.
அப்ப கமருதீன் பாரு கிட்ட பேசினா உனக்கு ஏன் வலிக்குது?
கமருதீன் பாரு கிட்ட பேசினா உனக்கு ஏன் வலிக்குது? What is the matter?
அப்ப நீ what are you trying to do?
What you trying to do?
பயங்கர
ஐயோ
கிரிமினல்
கிரிமினல்னே
பயங்கர கிரிமினல். அப்ப நீ what are you trying to do? பயங்கர
அடுத்தவங்க என்னன்னாலும் பண்ணுவாங்க. என்ன சொல்றான் திவாகர்?
trying to do?
அடுத்தவங்களை இவங்க என்னாலும் பண்ணுவாங்க.
பயங்கர கிரிமினல்.
பயங்கர கிரிமினல்.
பயங்கர கிரிமினல், கொலை குத்தம் பண்ணியிருக்கான் அரோரா. அரோரா கிரிமினல்னா அப்ப நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? போய் உட்காந்து கேம் விளையாடுவாங்களா? உட்காந்து அரோரா எவன் கூட போனான், கமுருது எவன் கூட வந்தான், அவன் யாரை நக்குனான், இவன் எங்க பேண்டான் அப்படின்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்களா. அதாவது இது பெரிய இந்த உலக ரகசிய ராணுவம். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அபாயகரமான பூமி இருக்கு. அந்த பூமியில நாங்க அப்படியே பெரிய சயின்ஸ் கிளாஸ், பிலாசபி கிளாஸ். இந்த அம்மான்னு சொல்லுது, இது வந்து நீ பார்த்தனா துஷார் போயிட்டான், கமருதீன் ஃப்ரெண்டா இருக்கா, அப்புறம் நான் பேச ஏறியுது. நீ எதுக்கு பேசுற முதே, உன் வேலையை பார்த்து போக வேண்டியதானே. அடுத்து எஃப்ஜே நீ பாத்தீங்களா, வியானா கிட்ட போய், வியானா நீ நேச்சுரலா அழகுதான். அப்படியா, என்ன சினுங்கிறாளையா என்னடா இல்ல, ஆனா மேக்கப் போடுறப்ப இது வரைக்கும் தான் நீ போடுறல, அது கொஞ்சம் தள்ளு. ஓ ஆமாண்டா, நான் மேக்கப் அப்படி தான் போட்டுருவேன், ஆனா உனக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு உனக்கு என்ன பிரச்சனையும் இல்லை எனக்கும். என்ன பிரச்சனை? குக்கி போடுறேன், சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு அந்த பொண்ணு ஊட்டி விடு, அதை அப்படியே சாப்பிட்றேன். டேய் உள்ள மட்டும் நீ இருந்த வானே என்ன எஃப்ஜே வியானா முடிச்சு விட பாக்குறேன். அம்மா பக்கத்துல போயிடாதம்மா தாயே. அதாவது காலை வினா சொல்லுது, ஆக்சுவலா பாய்ஸ் வந்து நெக்லஸ் போடுறத பார்த்தது இல்லை, பட் இந்த எஃப்ஜே நெக்லஸ் போடும்போது அப்படியே திருநங்கை மாதிரி இருக்கான், கேம் மாதிரி இருக்கான் பொட்டை பையன் அப்படின்ற மாதிரி சொல்லுது நானு. ஏன்னா எல்லாம் எதுக்கு போடுவாங்க? சரி குட்டியா தான் போடுறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படியே போட்டு பெருசா என்னமோ அந்த பொண்ணுங்களாம் இது போட்டு வருவாங்களா அந்த மாதிரி போட்டு வந்து இப்படி நிக்கிறான். நகர்தானே நகர்தானே நீரோடனே மலருவேன். ஹேய் நெக்லஸ் போட்டு அவனோடு நான் ரொம்ப அழகா இருக்குல்ல, மூஞ்சி மோரையும் பார். ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக நடந்த அதிர்ச்சி சம்பவம்.
யாரா அவன்? ஏதோ நோட்டிபிகேஷன் வருது சினிமாவா? ஐயோ, இந்த கண்டென்ட்டையும் நாங்க ப்ரெசென்ட் பண்றதுக்கு நாங்க படுற பாடு இருக்கு பாரு. இந்த அப்டேட் பண்றவனோ ரிவ்யூ பண்றவனோ எங்களை நினைச்சு நாங்களே நான் கோமாளி தொப்பி போட்டு வரலான்னு இருக்கேன். ஒண்ணுமே இல்லை பிக் பாஸ், நாங்களே இது முறை முறையாக நடந்த சம்பவம். ஆ ஓ மக்களே பார்த்துட்டு வீடியோ பார்க்குறப்ப ஆமா என்னத்த சம்பவம் இருக்கு போகுது, அதிர்ச்சி சம்பவம்னு போடுவான். உள்ள போனா அவன் என்னமோ வேங்காய் சாப்பிட்டேன் மாங்காய் சாப்பிட்டேன்னு இருப்பான் மூதேவி. இதை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி சம்பவம், அனல் பறக்கும் சம்பவம், துட்டிக்கும் சம்பவம், புஜான் கிஜான் இருக்காங்க முட்டா பயலு அப்படின்ற மாதிரி. சப்பா எப்பா. ஆனா பாரு, இது பேசும்போது உணர்வுபூர்வமா பேசுறாங்களாம். நீங்க வந்து பாருங்க, ஒரே ஒரு விஷயம், மனம் தளர விடாதீங்க. இந்த சீசன்ல நான் ஓப்பனா சொல்றேன், இந்த சீசன்ல இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ, இந்த மாதிரி ஒரு எபிசோட், இப்படிப்பட்ட ஒரு வேற லெவல் இதெல்லாம் வந்து இந்த சீசன்ல இருந்த கிடையாது. Season 9 is the OG GOAT of all season. தமிழ்ல மட்டும் கிடையாது, ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடா எல்லா இடங்களிலும் இந்த பிக் பாஸ் சீசன் 9 என்பது ஒரு வேற லெவல்ல ஒரு சீசன். அது பிக் பாஸ் சீசன் 9. பாருக்கு தேவையில்லை, வாருக்கு தேவையில்லை. கமுரு கண்ணு தான் வேலை. அதை இறங்கி அடிமா, இறங்கி அடி. உனக்கா அவ்வளவு பேர் வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. பண்ணுவாளா உட்காந்துக்கிட்டு உட்காந்துட்டு கமுரு எங்க போனா யாரோ ஒரு பக்கத்துல படுத்தா, இல்ல தூள்ல படுத்தா, தள்ளின்னு படுத்தா, பாய் போட்டு மல்லாக்க படுத்தான்ட்டு மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரை. கேம் ஆடுவாளா உட்காந்துட்டு என்னத்த பண்ணிட்டு இருக்கு? உன் மேல இருக்க மரியாதையே போயிடுச்சு, மரியாதையே போயிடுச்சு. மூதேவி மூதேவி பாரு. வெயிட்டிங் கம்ரு காரு ஃபைட்டா? ஃபைட் வராது. என்னடா ஏண்டா பேச மாட்டேன், பேசுடா கம்மு. ஃபைட்டா ஃபைட்டு சத்யா என்ன ஃபைட்டு ஃபைட்டு. ஒரு வெங்காயம் இருக்காது. நைட்டு உட்காந்து கடலை போடுறதா லாய்க்குவீங்க. மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும் வந்துட்டாங்க.